சென்னை OMR ரோட்ல ஒதுக்குப்புறமா இருந்த அந்த தனி வீடு. அர்ஜுன் ஒரு IT engineer. Night shift முடிச்சிட்டு பகல்ல தூங்குற பழக்கம் அவனுக்கு. அந்த வீட்டுக்கு குடி வந்து சரியா ஒரு வாரம் இருக்கும். வீட்டை அழகுபடுத்தணும்னு ஆசைப்பட்டு மூர் மார்க்கெட்ல இருந்து ஒரு பழைய ஆனா அழகான ரோஸ்வுட் நிலைக்கண்ணாடி ஒன்று வாங்கிட்டு வந்தான். கடைக்காரர் அதை விற்கும்போதே சொன்னாரு, சார், இது ராஜா காலத்து கண்ணாடி. ஆனா இது ராத்திரி நேரத்துல ரொம்ப நேரம் உத்து பார்க்காதீங்க, மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும்னு. அர்ஜுன் அதை சும்மா ஒரு மூட நம்பிக்கைன்னு சிரிச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டான். ஆனா அன்னைக்கு ராத்திரி அந்த கண்ணாடியை ஹால்ல மாட்டுனதுக்கு அப்புறம்தான் அந்த வீட்டுல காத்து கூட கனமா மாற ஆரம்பிச்சது.
முதல் 2 நாளெல்லாம் இயல்பாதான் போச்சு. ஆனா மூணாவது நாள் அர்ஜுன் தூங்கிட்டு இருக்கும்போது ஹால்ல இருந்து சல் சல்னு சத்தம். யாரோ கொலுசு போட்டு நடக்கிற சத்தம். அர்ஜுன் பதறி போய் எழுந்து பார்த்தான். மணி சரியாக 3. ஹாலுக்கு போய் லைட் போட்டான். யாருமே இல்ல. ஆனா அந்த கண்ணாடி முன்னாடி மட்டும் ஒரு குளிர்ந்த காத்து வீசுறத அவன் உணர்ந்தான். சரி, பிரமை பிடிக்குது போலேன்னு போய் படுத்துட்டான். அடுத்த நாள் அவன் ஆபீஸ்ல ஜூம் மீட்டிங்ல இருக்கும்போது அவன் லேப்டாப் கேமரா பின்னாடி அந்த கண்ணாடியில ஒரு நிழல் வேகமா நகர்றத அவன் டீம் மேட் ஒருத்தர் கவனிச்சு சொன்னாரு. அர்ஜுன், உன் வீட்ல நீ மட்டும்தானே இருக்க? உன் பின்னாடி யாரோ போறாங்களே. அர்ஜுன் திரும்பி பார்த்தான். அந்த கண்ணாடி சும்மாதான் நின்னுட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ள தெரிஞ்ச அந்த இருட்டு அவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு.
அன்னைக்கு அமாவாசை. வெளியே பேய் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இடி இடிக்கிற சத்தம் காதை கிழிச்சது. சரியா மணி 12. டப்புன்னு கரண்ட் கட்டாச்சு. வீடு முழுக்க கும்மிருட்டு. இன்வெர்ட்டர் கூட வேலை செய்யல. அர்ஜுன் தன்னோட செல்போன் டார்ச்சை ஆன் பண்ணான். தண்ணி குடிக்க கிச்சனுக்கு போனவன் ஹாலை கடக்கும்போது அந்த கண்ணாடிய தற்செயலா பார்த்தான். அந்த கண்ணாடி மேல டார்ச் வெளிச்சம் பட்டது. கண்ணாடிக்குள்ள அர்ஜுன் தெரிஞ்சான். ஆனா அவனுக்கு ஏதோ உறுத்துச்சு. அவன் மெதுவா டார்ச்ச ஆட்டினான். ஆனா கண்ணாடியில இருந்த பிம்பம் அசையல. அர்ஜுன் உடம்புல ரத்தம் உறையிற மாதிரி ஒரு பயம் வந்துச்சு. அவன் வேர்க்க விறுவிறுக்க தன்னோட வலது கையை மெதுவா மேல தூக்கினான். ஆனா கண்ணாடியில இருந்த அர்ஜுன் கையை தூக்கல.
அவன் சும்மா நேரா முறைச்சு பார்த்துட்டு நின்னான்.
அர்ஜுன் மூச்சு விடுற சத்தம் அவனுக்கே கேட்டுச்சு. திடீர்னு கண்ணாடியில இருந்த அந்த உருவம் தன்னோட தலைய மெதுவா சாய்ச்சுது. அது அர்ஜுன் இல்ல. அர்ஜுன் முகத்துல இருந்த வேற யாரோ. அந்த பிம்பம் மெதுவா தன்னோட வாயை திறந்துச்சு. அது வாய்க்குள்ள நாக்கு இல்ல, வெறும் இருட்டு தான் இருந்துச்சு. அது யூஸ்வல ஒரு கீச்சு குரல்ல அது பேச ஆரம்பிச்சது. எவ்வளவு நாள் தனியாவே இருப்ப? நானும் உள்ள வரலாமா? அர்ஜுன் அலற முயற்சி பண்ணான். ஆனா தொண்டையில சத்தம் வரல. கால்கள் நகர மறுத்துச்சு. அந்த பிம்பம் கண்ணாடியில இருந்து வெளியே வர தன்னோட கையை நீட்டுச்சு. கண்ணாடி தரைக்கு மேல நீர் மாதிரி மாறுச்சு மாறுச்சு. அந்த கை கண்ணாடியை தாண்டி வெளியே வந்துச்சு.
அர்ஜுன் கையில இருந்த செல்போன் கீழே விழுந்துச்சு. லைட் ஆஃப் ஆச்சு. இருட்டுல கிராக்னு கண்ணாடி உடையிற சத்தம். அப்புறம் ஒரு மரண அலறல். மறுநாள் காலையில வேலைக்காரி வந்து கதவை தட்டினாங்க. கதவு திறந்தேதான் இருந்துச்சு. உள்ள போய் பார்த்தா ஹால்ல அந்த ரோஸ்வுட் கண்ணாடி துண்டு துண்டா உடைஞ்சு கிடந்துச்சு. அர்ஜுன் சோபாவுல உட்கார்ந்துட்டு இருந்தான். வேலைக்காரி, தம்பி என்னாச்சு, கண்ணாடி உடைஞ்சு கிடக்குன்னு கேட்டாங்க. அர்ஜுன் மெதுவா நிமிர்ந்து பார்த்தான். அவன் கண்ணுல ஒரு விபரீத ஒளி தெரிஞ்சுது.
அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், அர்ஜுன் போயிட்டான், இனிமே நான் தான். அவன் சிரிச்ச சிரிப்புல வேலைக்காரிக்கு குலை நடுங்கிருச்சு. ஏன்னா அர்ஜுன் இடது கை பழக்கமுள்ளவன். ஆனா சோபாவுல இருந்தவன் காப்பிய வலது கையால எடுத்து குடிச்சான். கண்ணாடிக்குள்ள இடது வலது மாறும் இல்லையா? வந்திருக்கிறது அர்ஜுன் இல்ல, அந்த பிம்பம்.